வந்துட்டாயா,
<laughs> தூக்கிக்கிட்டு வந்துட்டேன்.
தூக்கிட்டு வந்துட்டாயா?
மெல்ல மெல்ல.
ம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ம்.
சாப்பிடும்போது எடுக்காதீங்கன்னு நிறைய பேர் சொல்லவும் செய்யறாங்க. சாப்பிடும்போது எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ நான் சாப்பாட்டே காமிக்கல, உங்கள் ஃபேஸை மட்டும் தான் காமிச்சிருக்கேன்.
ஓ, என்னை மட்டும் தான் காமிச்சிருக்கியா?
ஆ இப்போ சரி, வேணும்னா சாப்பிடும்போது பேசாதீங்கன்னு சொல்லும்போது சரி இப்போ ஆ இப்போ நம்ம வீட்டில் காலையில் என்ன சாப்பாடு?
அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது வேற எடுத்துக்குவோம். ஆஹ் ஒரு காலையில சாப்பாட்டை சொல்லி தான் ஆகணுமா?
ஆ சொல்லணும்.
சரி, காலையில கூழ் குடிச்சிட்டோம் ரெண்டு பேரும்.
ஆமாம்.
பசங்களுக்கு மேகி கிண்டி கொடுத்தாச்சு.
ஆ
ஒருத்தனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் சின்ன பையன் போயிட்டான், பெரியவன் விளையாட போயிட்டான்.
ஆ ஆமாம். டயம் இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால்.
மத்தியானத்துக்கு பதினொன்னே முக்கால். ம், இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவல், இது காலிஃபிளவர் முட்டையும் போட்டு ஒரு பொரியல்.
இப்போ ஆ ஆ ஆ பொரியல் பண்ணியிருக்கோம்.
எல்லாரும் கையில ஒட்டாம சாப்பிடுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆ
சோத்திலே ஒட்டாத
<laughs>
சோத்திலே ஒட்டாத மீன் குழம்பு நான் இங்கதான் பாக்குறேன், இப்பதான் பாக்குறேன்.
அத்தை சொல்லுவாங்க, நான்லாம் குழம்பு வச்சா அப்படியே சோத்தோட சோறு ஒட்ட, ஒரு சோறோட சோறு ஒட்டாதும்பாக.
ம் ம்
அப்போ நான் நினச்சிட்டேன், சோறு விதையா வடிச்சனால அப்படி ஆச்சா, இல்லை குழம்பு தண்ணியாக வச்சதுனால அப்படி ஆச்சான்னு யோசிச்சு ரெண்டையுமே இன்னைக்கு சோறு கொஞ்சம் குழச்சி வடிச்சு பார்த்தேன், குழம்ப தண்ணியாக வச்சு பார்த்தேன், அப்போ ஒட்டலை. அப்போ இதுதான் காரணம்னு த தெரிஞ்சுக்கிட்டேன்.
அட, காரணம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க பரிசீலனை பண்ணீங்களா? இல்ல தெரியாம தான் நான் கேக்குறேன்.
ஆமாம், சும்மா ரெண்டு குண்டியா தண்ணி தான் ஊத்துனேன், அது அப்படி ஆகிப்போச்சு.
குண்டை அந்த சைஸுக்கு இருக்குமா?
ஆ இல்லைங்க, அந்த பெரிய தொட்டி நம்ம குளிக்க கண்ணி காய வைக்கிற பற்றியா அதில் ஏண்டி நீ வேற, உண்மையிலே ஒட்டலையோ? அப்போ சத்த வத்த விடுறேன், அடுப்பு பற்ற வச்சுட்டு வர்றேன்.
உம் என்ன ஒண்ணு பாத்துட்டு, அதாவது
ஆ நீ பாடு அஞ்சாறு மிளகா அப்படிலாம் போடுற.
இல்ல இவ என்ன பண்ணிருப்பான்னு நான் சொல்லட்டுங்களா?
ஆ
ரசம் வைக்கலான்னு வச்சிருப்பா.
ஆ
மீன் நாலு துண்டு கிடக்குதே, பொரிச்ச சட்டியில இடம் பத்தாம நாலு துண்டு மிச்சம் இருக்கும்.
ஆ ஆ
இந்த மீன் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு நாலு மீனை தூக்கி ரசத்துக்குள்ள போட்டு மீன் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ரைட்டு. ஆ எங்கள் முத்துக்கு சாப்பிட்ட கையில் கூட குழம்பு ஒட்டல, அவங்க சொல்லணும் என்ன?
அதைத்தானே நானும் சொல்றேன், என்னமா பண்றது?
ஏன் காசு காமிங்க. ஐயோ ஐயோ,
உம் சரித்தே, நாங்க என்ன பண்றது, வரோம் அப்படியே
நீங்க வாங்கி வந்து வரோம். ஐயோ நீ ஏங்க இங்க பாருங்கங்க, நானும் நல்லா சமைக்கணும் நல்லா சமைக்கணும் தாங்க நினைக்கிறேன்.
அப்படின்ட்டு போக வேண்டியது. போங்க. உம் நினைச்சா மட்டும் பத்தாதுமா, வைக்கணும்.
வைக்கிறேன் அது நல்ல சமையல். நான் போய் அடுப்பை பற்ற வச்சு மறுபடியும் குழம்ப சூடேற்றிட்டு வரேன். என்ன கொதிக்க வைக்கிறேன்.
உம் ஆமா, இப்ப கொதி கொதி பத்தாரு
எல்லாரும் கொதிக்க வச்சு அமர்த்துவாங்க, நானும் சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் கொதிக்க வைக்கிறேன். என்ன
நல்லாத்தான் இருக்குது, விடுங்க.
ஆமா, யாரும் இந்த கஷ்ட காலத்தை வேற கேட்டுக்கிட்டு.
இத வேற சொல்லிக்கிட்டு. சரி சாப்பிடட்டுமா, ஆறி போயிரும்.
ஆமாம். ஆ சரி சரி, சாப்பிடுங்க, நம்ம சாப்பிட்டுட்டு பேசலாங்க.
ம் ஓகே ஓகே, வாங்க எல்லாரும் சாப்பிடலாங்க.
வாங்க எல்லாரும்.
அது நான் ஏன் இதை கேட்கலன்னு நினைச்சீங்கன்னா, வாங்க சாப்பிடலாம்னு நம்ம கூப்பிட்டுருவோம்.
ஆ ஆ
சில பேரு இது வெஜ் சாப்பிட்றவங்க இருப்பீங்க, சில பேர் நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருப்பீங்க.
ஆ
பொத்தாம் பொதுவுல மீனை தூக்கி காமிச்சு எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடக்கூடாதுல்ல, அது முறை கிடையாதுன்னு.
சாப்பாட்டை காமிக்காம சும்மா கூப்பிடலாம்ல.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
Taste is gone. Japan.
லூசு குடும்பம்னு நினைக்க போறேன்.
நாங்க வந்து ஜப்பான் மொழியில பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ இல்ல இல்ல நமஸ்தே சொல்லுங்க முத்தே அப்படிங்கிறேன். ஆ நமஸ்தே நமஸ்காரம் வந்தனம் அப்படின்னு சொல்லி அவ வாடு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப நமஸ்தே சொன்னா நமஸ்தே என்னங்க சொல்லுவாங்க.
அல்ல பின்ன.
ஆஹ் ஷேவ் பண்ணல சாந்தா, ஷேவ் பண்ணணும்.
சரி ஓகே, நம்ம அழகா இருக்கு அழகா நானும் தான் கொண்டைய போட்டுக்கிட்டு இந்த திருக்கோழி மாதிரி இருக்கேன், நைட்டியை போட்டுக்கிட்டு கொண்டைய போட்டுக்கிட்டு
ஆஹ் கொண்ட போட்டாத்தே கிறுக்கோழி மாதிரி இருக்கு.
அப்படிங்கிறேன். என்ன உம் என்ன நீங்க வியாபாரத்துக்கு போக ஆரம்பிக்கலையா?
வியாபாரத்துக்கு போலையா, பழைய குருடி கதவை திறடின்னு வீட்டுல உட்காந்து திண்ணையை தேய்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க.
இல்ல இல்ல ஆமா அண்ணே, நாங்க ஊருக்கு போ கிளம்புறோம், வேண்டியது வேலை இருக்கு. அந்த வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கு ஒன்னொன்னு ஒவ்வொரு டைமுக்கு தான் போக முடியும், நம்ம டைமுக்கு போக முடியாது. ரெண்டாவது இடையில கூப்பிட்டா போவோம், போகாமலாம் இருக்க மாட்டோம். லென்த்து காமெடி போடணும், கொஞ்சமாவது லென்த்து காமெடி போடலாங்கிற ஒரு பிளான்ல இருக்கோம். கதைகள் கிடைக்கும் போது லென்த்து காமெடி போடுவோம், கிடைக்காதப்ப அப்படி பேசி போடுவோம். ரெண்டாவது வியாபாரத்துக்கு போகாமலாம் இருக்க முடியாது. இனி செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையில இருந்து தான் நாங்கள் போக முடியும். அதுக்கிடையில கொஞ்சம் வேலைகள் இருக்கு. ஸோ புதன்கிழமையில இருந்து போவோம்,
என்ன வேலைகள்ன்றதை நாங்க பாத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்போம் கண்டிப்பா.
போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அதனால போக முடியலங்க.
ம்
ஆஹ் எங்களுக்கு வீட்டுல இருக்கிறதோட வியாபாரத்துக்கு போறதுதான் ரொம்ப பெட்டர்னு நினைப்பேன்.
கண்டிப்பா. அது என்ன வீடியோவுக்கு ஆயிரம் வேற.
வீடியோக்கு வீடியோக்கு வீடியோவும் ஆயிரும், சம்பளத்துக்கு சம்பளமும் ஆயிரும், எங்களுக்கு எனர்ஜிக்கு எனர்ஜியா ஆயிரும்.
ஓகே. ம்
ஆஹ் எப்படி சொல்றது ஒரு
அதே சுருக்கமா நான் சொல்றேனே, இவங்க எப்படின்னா இப்ப வியாபாரத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னு அட்டியில இருந்து சரியாது பாத்தீங்களா அந்த மாதிரி இவங்க வச்சிருக்கிற காசு இப்ப இப்ப ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கிறாங்கன்னா இப்ப இந்த ஆயிரம் ரூபாயில இருந்து இந்த முந்நூறு ரூபாய் செலவு பண்ண வேண்டாம் பாருங்க.
ஆமா, அதாவது
வியாபாரத்துக்கு போயிட்டோம்னா அதுல கிடைக்கிற காசு.
வரவுல தான் செலவாகுமே தவிர இருப்புல இருந்து செலவாக சான்ஸ் இல்லை. வேலைக்கு போனோம்னா, வேலைக்கு போகலைன்னா இருப்புல இருந்து தான் செலவாகும்.
ம்
அதுக்காக நீங்க இருப்பு நல்லா நிறைய எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. ஆஹ் இப்ப எப்படி சொல்றதுன்னா, நாங்க வேலைக்கு போயிட்டோம்னா யூடியூப் வருமானத்தை எதிர்பார்க்கவே மாட்டோம். வேலைக்கு போகலைன்னா நம்ம யூடியூப் வருமானத்துல இருந்து தானே எடுத்து செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதுக்காக நான் சொல்றேன், ஓகேங்களா?
okay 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 okay. சரி, நம்ம கேள்வியை படிக்க ஆரம்பிச்சிருவோமா?
அதுக்காக எப்படி சொல்றது, ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் வேலைக்கு போகலைனாலும் நம்ம யூடியூப் இல்லாமலே உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரேஷன் அரிசி இருக்குங்க. வாங்கி மொத்தமா ஸ்டாக் பண்ணிடுவேன்.
ஆமா, ரேஷன் அரிசி எப்பயும் கொடுத்துருவா.
ஒரு நாளைக்கு இரநூறுவா வச்சு இருந்தாலே போதும், ஓட்டாம ஆட்டோமேட்டிக் ஓடிடும். நான் தான் சொல்லியிருக்கேனே, எங்களுக்கு மந்த்லி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா இருபத்தி மூணாயிரம் ரூபா இருந்தாலே ஆஹ் சூப்பரான செலவு போய் பேலன்ஸ் ஆயிரும் எங்களுக்கு. அவ்வளவுதான்.
சரி, கேட்டுருவோமா?
எங்க தங்கத்தினால ஒரு செலவு இல்லாதனால எங்களுக்கு அது ஈஸியா போகுது.
ம்
ம்
பேசவா?
ஆ ஆ இல்ல சொல்லுங்க.
இல்லை எதுவும் சொல்லிட்டு இருந்தாலும் சொல்லிடுமா? சொல்லிடுவா?
இல்ல நான் சொல்லும் போது சொன்னேன் என்னங்க.
ம் சரி, ஃபர்ஸ்ட் கமெண்ட் முதல்ல ஜூட் மெர்வின்.
ஆ ம்.
ஃபோர் ஃபைவ் ஒன் அவங்க சொல்லியிருக்காங்க, உங்க மெடிக்கல் டெஸ்ட் ரிப்ப ரிசல்ட் என்ன ஆச்சுப்பா, அதைத்தான் நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், வெயிட்டிங்ல இருக்கோம், சீக்கிரமா சொல்லுங்க சீக்கிரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். இப்ப எதுக்கு பேரோட படிக்கிறோம்னா, நேத்து கமெண்ட்ல பார்த்தா பேரோட சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா, ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க.
அந்த கமெண்ட்டை படிச்சனால அந்த கமெண்ட்டுக்கு ஆன்சராக தான் நாங்க இப்ப படிக்கிற கமெண்ட் எல்லாரையும் பேரோட சேர்த்து படிக்கலாம்னு படிச்சுட்டோம்.
அப்ப அதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க உங்க கமெண்ட்டை நாங்க படிச்சுட்டோம்.
படிச்சுட்டோம். ஓகேங்களா?
ம். இதுதான் அவங்க கொடுத்த ரிசல்ட்டு. ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனியா ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டை வாங்கியாச்சு. இது என்னோட ரிசல்ட்டு.
கிட்டத்துல காமிங்க.
பாத்தீங்கன்னா கிட்டத்துல காமிக்கவா, அது பயந்துட போறாங்கம்மா, என்ன ஏதுன்னு கொஞ்சமாச்சும் தெரியணும்ல. இல்ல ரிசல்ட் கொடுத்தா என்னன்னு சொன்னா தானமா உங்களுக்கு தெரியும்.
பேரு பேரு தெரியணும்ல.
ம் ராஜா இந்தா போட்டிருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? எங்கம்மா தெரியுது? பிளர் அடிக்குது, தெரியுதா?
தெரியும் தெரியும் தெரியும். ஆ
சரி, தெரிஞ்சா சரித்தேன். ஓகே, இதுல என்ன எனக்கு சொல்லியிருக்காங்கன்னா, இதையும் காமிச்சிடுறேன். இது சாந்தாவோட ரிசல்ட்டுங்க. இந்த ரெண்டு ரிசல்ட்ல சாந்தாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வாதம்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை, வாதம்லாம் கம்ப்ளீட்டா கிளியர் ஆயிருச்சு. நீங்க ஷோல்டர் வலிலாம் ஏதாச்சும் கேஸா இருக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கலாம், வாதம் ஏதோ ம் கை வேலை, கையில ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அதிகமா வேலை பார்த்திருக்கலாம், அதனால கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆஹ் ஆனா ராஜாவுக்கு பழைய குருடி கதவத்துடன் கொலஸ்ட்ரால் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓ சரி, அது கேட்டதுல இருந்தே போச்சு, என்னடா கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லி. என்ன இப்ப சொல்லுவாங்க கொலஸ்ட்ரால் கூடி போச்சுன்னு சொல்றீங்களேனே, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மீன் பொரிச்சதை தின்னீங்களேனே அப்படின்னு சொல்லி நீங்க கேப்பீங்க.
அதாவது இப்ப சாப்பாட்டு பொரிச்சதுலயுமே கொலஸ்ட்ரால் வரும். மேக்சிமம் எண்ணெய் கடிகள்ல தான் அதிகமா வரக்கூடிய சான்ஸ். எங்க முத்து என்ன பண்ணுவான்?
எங்க சாந்தா வந்து மீனை வந்து தண்ணியில தான் பொரிப்பாங்க, என்னென்ன பொரிக்க மாட்டாங்க.
ஆ நான் நோன் ஸ்டிக்ல போட்டு எண்ணெய் கம்மியா யூஸ் பண்ணி தான் பொரிக்கிறேன்.
ம்
நான் மீன் பொரிக்கும் போது நீங்க பாத்திருக்கீங்களா, எண்ணெயில முக்கி எடுத்து பொரிக்கிற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. நோன் ஸ்டிக்ல ஒன்னரை ஸ்பூனுக்குள்ளதான் ஊத்துவேன். ஆஹ் அதுலயே பொரிச்சு எடுத்துக்கிருவேன். ஏன்னா நோன் ஸ்டிக் பாத்திரங்கிறனால உங்களுக்கு எண்ணெய் அதிகமா தேவைப்படாது, அடி பிடிக்காது, கொஞ்சம் ஈஸியா கிடைக்குங்கிறனால அந்த இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆனா நோன் ஸ்டிக் ரொம்ப கேடு இருந்தாலும் நான் சொல்றேன். ரெண்டாவது, எங்க முத்து முட்டை பச்சி இருக்குதாங்க, வாழைக்காய் பச்சி இருக்குதாங்க அப்படின்னு சொல்லி நல்லா அப்படி கோரி கோரி எடுத்து போடுறதுல ஒண்ணு தின்னா பத்தாதுன்னு ரெண்டு திம்பாக. அது திருப்பி வேற என்ன ஸ்வீட் ஐட்டம்ஸ் நிறைய எடுத்துக்கிறாங்க.
இந்த பாலா போன வாய் கேட்க மாட்டேங்குது.
ம்
நம்ம என்னதான் பண்றது? இப்ப சுகர் இருக்கிறவங்க சுகர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த டயத்துல நமக்கு சுகர் தான் ரொம்ப கேட்கும். கேசரி இன்னும் சாப்பிட மாட்டோமா, ஒரு கேக் வாங்கி சாப்பிட மாட்டோமா, எதையாவது ஒண்ணு சாப்பிட மாட்டோமான்னு நம்ம மனசும் வாயும் கடந்து ஏங்கும். அந்த மாதிரி தான்
ஒண்ணு இல்ல, கொலஸ்ட்ரால் அந்த போன தவணை இருந்த மாதிரி தான் இருக்கு. இருநூத்தி சில்லறையே நம்ம இருக்கு.
இருநூத்தி நாற்பத்தி எட்டு இருக்குது.
ஆமா, ஆ ஆ வாயில தான் இருக்கு.
ஆனா இருநூறுக்கு கீழே கொண்டுகிட்டு வரணும். அது வாயில தான் இருக்குது.
வாயை கட்டுனா கொலஸ்ட்ரால்.
வாக்கிங் போகணும்னு வேற சொல்றாங்க. அது என்ன பண்ணுமே, காலையில நம்ம வந்து முன்னாடியே இடம் கிடக்கு, இதுலயே கூட பேசாம நடக்கலாம் போல இருக்கு. காலையில காலையில எந்திரிச்சு.
ஏங்க நைட்டு ஒன்றரை மணி வரை போன் பாக்குறாங்க. ஆஹ் அடக்கி வாசி.
விடிய காலையில ஒன்பது மணி ஆனத்தே முத்தே எந்திரிடி தங்கம் ஆயிடுச்சா, சரி எந்திரிக்கிறேன் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. அதனாலதான் வருது. ஒண்ணும் இல்ல,
ரெண்டும் கெட்ட பழக்கம் தான். ஒன்றரை மணி வரைக்கும் எல்லாம் பார்க்க கூடாதுதான்.
ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டாலே ஒரு மனுஷன் நமக்கு ஒரு கை காலுக்கு ஆரோக்கியமா இருக்கும். உண்மையா இல்லையா நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. அது அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கே தெரியாது.
ஆஹ் ஆஹ் ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டாலே நம்ம ஒண்ணும் செய்யலாம் வேண்டாம்.
உண்மைதான்.
ஆறு மணிக்கு எந்திரிச்சு சும்மா அங்கிட்டு இங்கிட்டு நடந்து, நான் தான் அடுப்படி வேலை பாக்குறேன், இவங்க என்ன பண்ணலாம், எந்திரிச்சு அங்கிட்டு இங்கிட்டு நடக்கலாம். ஆஹ் ஒண்ணும் தப்பு இல்லை. நாற்பது வயசு ஆனாலே நமக்கு கொஞ்சம் இதுதானே. இப்ப எனக்கு எனக்கு இப்ப நாற்பது வயசுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சில பேர் எனக்கு என்ன பிடிக்காதவங்க சொல்லுவாங்க, இல்லையா குரங்குக்கு வந்திருக்க கூடாது இல்ல
அதுக்கு தப்ப மெயினா கையில கொண்டு வந்த காரணம் என்ன காரணம்னா, இதை காட்டலன்னு வச்சுக்கோங்களேன், என்னமோ இருக்கு, இதை வச்சுக்கிட்டு மறைக்கிறாங்க. இந்த
என்ன என்ன இப்ப அந்த பிள்ளை எத்தனை தாண்டி இருக்கு, ஊத்த பண்ணி மாதிரி ஊறிக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஒண்ணும் இல்லையா அப்படின்னு என்னை பிடிக்காதவங்க நினைப்பாங்க. பிடிச்சவங்க என்ன நினைப்பீங்க தெரியுமா, ஐயோ தங்கம் உங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் வராதுடாமா.
பிடிக்காதவங்க நினைக்கிறத பத்தி எல்லாம் நீ ஏம்மா கவலைப்படுற?
இல்ல அது ரெண்டையுமே நம்ம யோசிக்கணுங்க, யோசிக்கணும்.
ஓ
அதாவது நம்ம பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், பிடிக்காதவங்களுக்கு அவங்க பொறாமப்படுற மாதிரி வாழணும்.
ஓ ரைட்டு.
அதுதான் என் தாட்டே. ஓகேங்களா?
ம் ம் ஆஹ் பத்மா வேணு அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, தேங்காய் எண்ணெய் வருஷத்துக்கு வச்சா நல்லா இருக்குமா சொல்லுங்க சாந்தா முத்து அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் நல்லா இருக்குங்க. கொஞ்சோண்டு கல்லுப்பும் ஆஹ் குருமிளகு இருக்கு பாத்தீங்களா, மிளகு அதை போட்டுருவாங்க.
மிளகு மிளகும்
கல்லுப்பு ஒன்னும் ரெண்டா போடுவாங்க, குருமிளகும் போடுவாங்க. ஆனா இல்லைன்னா நீங்க வெறும் மிளகு மட்டும் போட்டாலும் போதும்.
இதாவது இப்ப நம்ம வீட்டுல மிளகு தான் போடுவாங்க. ஏன்னா இங்க வீட்டுகள் நம்ம வாங்குறோம் பாத்தீங்களா கேன் கணக்குல, அவங்களே வந்து ஃபர்ஸ்ட் இந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு எண்ணெயை வந்து உருக்குவாங்க பாத்தீங்களா. இங்க வெயில்ல வச்சு உருக்குவாங்க. ஆட்டி கொண்டு ஏன்னா குளிர் பிரதேசம்ன்றனால நாங்க கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க வந்து உருக்கி வச்சு தான் ஊத்தி நமக்கு அளந்து தருவாங்க. இப்ப உருக்கி வைக்கும் போதே அவங்க அதுல ரெண்டு மிளகோ மூணு மிளகோ போட்டுருவாங்க. அவங்களே மூணு மிளகு போட்டுட்டாங்கன்னா காரி போகாது, நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இங்க மேக்சிமம் வாங்கி வைக்க. தமிழ்நாட்டுல அப்படிதான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் செக்ல ஆட்டி வாங்கி கொண்டு போய் யூஸ் பண்றவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுமே வந்து உருக்கி தான், அதாவது மிளகு ஏதாச்சும் ஒண்ணு போட்டு தான் அது வருஷத்துக்கு வச்சுக்குவாங்க. அது ஒன்றும் காரி போகாது, நல்லா இருக்கும். அதுவும் இல்லாம இப்ப வாங்கிட்டு தான் நம்ம வந்து மொத்தமா முப்பது லிட்டர் வாங்கிட்டு இருப்போம். நம்ம இடைக்கு இடைக்கு வியாபாரத்துக்கு போறோம் பாத்தீங்களா, அந்த டயத்துல போய் வாங்கிட்டு
அஞ்சு லிட்டர் வாங்கிட்டு வருவேன், அஞ்சு லிட்டர் வாங்கிட்டு வருவேன். அஞ்சு லிட்டர் எப்ப தீருதோ அப்போதைக்கு நான் மறுபடியும் போய்.
அப்ப திருப்பி போய் மறுபடியும் ஒரு அஞ்சு லிட்டர் வாங்கிட்டு வரோம். அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறது. முப்பது லிட்டர் நமக்கு வருஷத்துக்கு வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு மொத்தத்துல வச்சுக்கிறதோ இல்லையோ, வாங்கி முப்பது லிட்டர் ஆயிரும்ன்றதான் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் உம் அடுத்த கொஸ்டின் உனக்கு தாம்மா. Gayathri J four six eight seven eight one அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க, நவடேஸ் சாந்தா ஓவர் ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கு கீழே கலா ஜே அப்படின்றவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, what over attitude did you see tell me, do you work do your work, my beautiful அக்கா is doing her work அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க.
thank you thank you thank you. இந்த கமெண்ட் போட்டவங்க பேர் என்ன?
கலா ஜே.
கலாஜி, தேங்க்யூங்க, thank you. நீங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அந்த பிடிக்காம கமெண்ட் போட்டவங்களுக்கு சொல்றேன், அவங்களும் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கலைங்கிறது தான் மெயின் தாட்டு. எனக்கு ஓவர் ஆட்டிடியூட்லாம் கிடையாதுங்க. நான் எப்பவும் போல என் வேலையை பாக்குறேன்.
இவங்க எப்ப அப்படிதான்.
பேசும்போது என் மண்டை ஆட்டோமேட்டிக்கா ஆடுது. சி திருப்பி சிரிக்கிற நேரத்துல சிரிப்பேன். கொஞ்சம் ஒரு ஒரு வார்த்தைகள் சில வார்த்தைகள் பேசும்போது எனக்கு தன்னால என் ஃபேஸ் மாறுது. அவ்வளவுதான். அது அது மட்டும்தான். அது வந்து ஓவரா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்படித்தான். ஓகேங்களா? விட்டுருங்க.
அது அது சம்பந்தமா தான் அடுத்த கேள்வி. அதனால இதை கொஞ்சம் கம்மியா பேசுறதுக்காக நான் விட்டுட்டேன். ஓகேவா? அடுத்து நான் சொல்றேன். ஆஹ் லக்ஷ்மி லக்ஷ்மிபதி அப்படின்றவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டாக்க, அண்ணா அண்ணி, இந்த கேள்வி சாந்தா அண்ணி உங்களுக்கு, நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படித்தானா? கேட்ட கேள்விக்கு பட்டுன்னு பதில் சொல்றது, தைரியமா இருக்கிறது, இல்ல எல்லாம் அப்ப இருந்தவே அப்ப இருந்தேவா, இல்ல அண்ணனை கல்யாணம் பண்ணி ஓரளவுக்கு முன்னுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க இவ்வளவு தைரியமா இருக்கீங்களா? பதில் சொல்லுங்க அண்ணி. இது அன்னிக்கோட கேள்வியா இருந்தாலும் இதை சொல்ல வேண்டியது நான். ஏன்னா அவங்கள பத்தி அவங்களே சொல்லக்கூடாது இல்ல, நான் தானே சொல்லணும். இது சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிற நான் தான். என்னன்னு கேட்டா, எப்பவுமே அப்படிதான். சாந்தாவோட குணமே அது கல்யாணத்துக்கு முன்னாடில இருந்தாலும், அதாவது பிறவி குணம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அது கல்யாணத்துக்கு முன்னாடில இருந்தே அப்படித்தான். பட்டு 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 பட்டுன்னு, அதாவது அது அவங்க சொல்றது வந்து அப்பப்போ முடிச்சிருவாங்க. பட்டு பட்டுன்னு வந்து அது கேட்கிறவங்களுக்கு பட்டுன்னு இருந்தாலும் அது அவங்களுடைய கருத்தை சொல்ற விதம் அப்படியா இருக்கும். இப்ப நான் கேட்கிறேன்னா, சாந்தா ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா கூட இல்லைங்க, அது நம்ம கேட்கறவங்களுக்கு வந்து ஒரு பட்டுன்னு ஐயோ என்னடா முகத்துல அடிச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நமக்கு தோணுனாலும் அதுதான் அவங்களுடைய உண்மையா இருக்கும். இருந்தா கொடுத்துருவாங்க, இல்லைன்னா அவங்க சொல்ற டோன் தான் வித்தியாசம் இருக்கும். அதை நேத்தே வீடியோல சொல்லியிருந்தேன், டோன் தான் வித்தியாசமா இருக்குமே தவிர அவங்க வந்து இது கிடையாது, பட்டு பட்டுன்னு தான் பதில் சொல்லிடுவாங்க. அது அவங்க அவங்க நினைப்பு என்ன தெரியுமா, ஒரு நாள் அதாவது அதை நம்ம சொல்லணும்னு நினைச்சு மனசுலயே வச்சு வச்சு காலத்துக்கும் அவங்க பகையாளியா இருக்கிறத விட அப்பப்ப சொல்லி அந்த ஒரு நேரத்து பகையாளி அதுக்கப்புறம் வாங்க டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டோம்னா அது வேற மாதிரி ஆயிரும். அப்படி நினைக்கிறவங்க தான் சாந்தா எப்பவுமே. அந்த சொல்ல வேண்டிய விஷயத்த அப்பப்ப சொல்லி முடிச்சிட்டோம்னா நம்ம பேர்ல ஒரு நாளைக்கு ஒரு இது வந்துடாது. ரைட், நம்ம அவங்க சரி சாந்தா இப்படிதான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் ஆரம்பத்திலே நம்ம கிட்ட கரெக்டா பழக ஆரம்பிச்சிருவாங்கன்ற ஒரு தாட் அவங்க மைண்ட்ல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு கல்யாணத்துக்கு முன்னாடில இருந்தே தைரியம். ஆஹ் ஏங்க கல்யாணத்துக்கு முன்னாடின்னா நான் கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி எவ்வளவு தைரியமான பொண்ணாக இருந்திருந்தால் லவ் ஸ்டோரியில சொல்லியிருந்திருப்போம். என்னைய விட்டுட்டு போன என்ன வந்தே ஆகணும்னு அவ்வளவு போராட்டம் பண்ணி நாங்க மறுபடியும் வந்து நாங்க சேர்ந்து வாழ்ந்திருக்கவே முடியாது. அந்த தைரியம் எல்லாமே வந்து இது கல்யாணத்துக்கு முன்னாடியில இருந்தே இருந்து அது அது பிறவியிலே வந்தது. அது அவங்க அம்மாவோட குணம். அவங்க அம்மா அப்படி வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்க அம்மா அப்படி, அவங்க அம்மா இதுக்கு மேல சொல்லவே முடியாது. சொல்லிட்டேம்மா, ஓகேவா? அடுத்து இல்லம்மா, அதுக்கு உனக்கு எதுவும் பதில் இல்லைல்ல, அதனால நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், நானே சொல்லிட்டேமான்னு சொன்னேன்.
சொல்லிட்டேன் என்னமோ நான் சொல்லி கொடுத்து சொல்ல சொன்ன மாதிரி இருக்குது. ஆ ஆ ஆ அங்கன இப்ப சாட்டா சொல்லிட்டு இப்ப எங்க போறோம்னு அப்போ
ஏன்னா லென்த்தா போக வேண்டாம்ல, அதுக்காக சொன்னேன்.
ம் ரைட்டு. அருண் குணா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. ப்ரோ சிஸ்டர் நான் குட் கொஸ்டின் நிறைய கமெண்ட் உங்க வீடியோல கேட்டிருக்கேன். கொஞ்சம் சர்ச் பண்ணி சொல்ல முடியுமா? ஏ- ஏன் என்ப அ, என் பையன் பேர்ல தான் அக்கௌண்ட் வச்சிருக்கேன். பேட் கமெண்ட்லாம் படிக்கிறீங்க, என்னோட கமெண்ட்டை படிக்க மாட்டீங்க. ஓகே, ஓல்டு கமெண்ட் சர்ச் பண்ணி உங்க டயத்தை நீங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்பவே ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். ஆஹ் உங்களை பார்க்க வந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல ஆதார் கொடுக்கணும்னு சொல்லும் போது களவு போச்சுன்னு சொன்னீங்க. அது யார் வீட்ல? உங்க வீட்லயா? ரிப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரிப்ளை பண்ணிடுறோம். அதாவது இங்க ஆஹ், நாய்க்கட்டி அப்படின்னு இங்க நம்ம வியாபாரத்துக்கு போற இடத்தெல்லாம் சொல்லியிருப்போம். நாய்க்கட்டி இந்த சுத்து வட்டாரத்துல நிறைய வந்து நிறைய திருட்டு சம்பவங்கள் நடக்கும். இந்த அதாவது நிறைய வீடியோஸ் எல்லாம் வரும்ல.
திருட்டு பண்ணுனவங்க தமிழ்காரவங்கிறனால மெயின் தாட் அதான், திருட வந்தவங்க தமிழ்காரவங்களாம்.
ம். ம்.
அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆஹ்
பிடிச்சிட்டாங்க. பிடிச்சது வந்து தமிழ்காரங்க தான் பிடிச்சிருக்காங்க. சிசிடிவி கேமரா எல்லாம் பார்த்து ஆளை பிடிச்சிட்டாங்க. சிசிடிவி இது தமிழ், அவங்க வந்து தமிழ்காரங்க, சொந்த ஊர் என்ன ஏதுன்னு தமிழ்காரங்க பார்க்கும்போது பொத்தாம் பொதுவுல இங்க இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்காரங்க கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுவும் இந்த பழசு நம்ம அதுவும் நம்ம ஒரு நம்ம பாக்குற தொழில் வந்து அவங்களுக்கு ஒரு ஏதுவாக ஆகி போயிருது. என்னன்னா பழசு பிறக்க வர்றவங்க பழசு பிறக்க வர்றவங்கன்னொடனே அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி தமிழ்காரங்க பழசு பிறக்க வர்றவங்க பகல்ல பார்த்து வச்சுட்டு நைட்டு வந்து திருடிட்டு போயிடுறாங்க அப்படின்ற தாட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அப்ப இங்க ஏரியால இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஏரியால தமிழ்காரங்க நடமாட்டம் அதிகமாகுதுன்னா இருக்கிற ஃபேமிலி ராஜா ஃபேமிலி, அவங்க யூடியூபர், அப்ப அவங்கள பார்க்க வர்றவங்க தான் நிறைய பேர் தமிழ்காரங்க, முகம் தெரியாதவங்க வர்றாங்க. அப்போ முகம் தெரியாதவங்க வந்துட்டு இவங்க ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அப்ப இவங்க தானா என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சாந்தா சாந்தா வீட்டுக்கு வர யூடியூபர்ஸ் கிட்ட நீங்க ஆதார் கார்டை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க அட்ரஸை தேடி பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்ற மாதிரி இங்க பேசாக்குனாங்க. அப்ப நான் சொன்னது என்னன்னா, என்னாலையும் எங்க வீட்டுக்கு தேடி வர்றவங்களாலையும் எந்த பிரச்சனையும் வராது. இனிமே நான் யூடியூப்ல சொல்லிடுறேன், எந்த பிரச்சனையும் வராது. வந்தாலும் அவங்க ஆதார் கார்டை வாங்கி கொடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எதுக்கு தேவையில்லாம இவங்க நம்ம அக்கா அண்ணனுக்கு பிரச்சனை கொடு- இழுத்து கொடுக்கணும்ன்றதுக்காக அவங்க வரவும் மாட்டாங்க. அதனால நீங்க அந்த விஷயத்தை பத்தி கவலைப்படாதீங்கன்னு நாங்க அப்பயே சொல்லிட்டோம். அவங்க கிட்ட நான் சொல்லிட்டோம். ஏன்னா அவங்க சொல்ற, அதாவது அவங்க சொல்றதை நம்ம ஏத்துக்க தானே வேணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க சப்ஸ்கிரைபர் உங்க வீட்டுக்கு வர்றாங்க, வர்றவங்க உங்க சப்ஸ்கிரைபர் தான், உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, உங்களுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு,
நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அதுக்குதான் பதில் சொல்லணும், சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க தான் பதில் சொல்லணும்.
நாங்க தான் பதில் சொல்லணும்.
சோ உங்களுக்கு உங்க வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அதுக்கும் எங்க எங்களுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு நீங்க பாத்துக்கங்க ராஜான்னு எல்லாருமே, மெம்பரா இருக்கட்டும், இந்த வக்கீல் வீட்டுக்காரவங்க, நம்ம சேச்சி வீட்டு ஹஸ்பண்டும் வக்கீல் தானே, அவங்க எல்லாம் அப்படித்தான் சொல்லிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க.
இல்ல இந்த ஏரியா கமிட்டியில உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டாங்க.
அப்ப கொஞ்சம் சரி ஓகே அவங்க சொல்றதை யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு அப்படிங்கறதுனால
எங்க தாட்ல என்னன்னா, நமக்கு எதுவும் நடக்குதோ நடக்கலையோ அது அது தனிப்பட்ட விருப்பம். வர்றவங்க எல்லாருமே நம்ம உறவுகள் நினைச்சுதான் நம்ம நினைக்கிறோம். வர்றவங்க வேற சிக்கல்ல மாட்டிடக்கூடாது. ஏன்னா ஐயோ ராஜான்னு சாந்தாக்காவை பார்க்க போனோம், இங்க பாரு இப்படி ஆயிப்போச்சு, எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க, அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு ஆயிடக்கூடாது. ஏன்னா சந்தேகத்தின் அடிப்படையில என்ன வேணாலும் நடக்கலாம், நம்ம என்ன வேணாலும் பேசலாம் செய்யலாம்ல, அதுக்காக சொல்றேன்.
இது இந்த விஷயம் இப்ப நடந்தது. இதுக்கு முன்னாடி நம்ம உறவுகள்ல ஒருத்தவங்களே முத்தண்ணான்னு சொல்லி பேரு, அவங்க அவங்க பேரு முத்தண்ணா தான், சென்னையில இருந்து வந்திருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா, அவங்க உள்ளே வரமாட்டிட்டாங்க.
அவங்க வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா முத்து,
நான் உள்ள வாங்க உள்ள வாங்க வந்ததுல இருந்து நீங்க வெளியிலே இருக்கீங்களே, ஏன் உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு அந்த அண்ணனே சொன்னாங்க, சாந்த ராஜா நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கப்பா, எல்லாரும் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்படி உள்ள வாங்க, என்னை கூட்டிய கொண்டே உங்க ரூம்ல படுக்க வச்சிருக்கீங்க, நைட்டு நான் தூங்குற நேரம்னா உங்க மண்டையில கல்லை போட்டுட்டு கழுத்தை அறுத்து விட்டுட்டு என்னத்தையாவது எடுத்து போட்டு போயிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
நைட் நீங்க தூங்குனதுக்கு அப்புறம் கழுத்தை அறுத்துட்டு நான் போயிட்டேன்னா என்ன நினைப்பீங்க?
அப்படித்தான் ஒரு வீட்டுக்காரவங்க வாடகைக்கு வீடு பார்க்க போன இடத்துல ஒரு பொம்பளைய கழுத்தை அறுத்துட்டு ஒரு செயின் எடுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு செயினுக்கு, ஒரு சின்ன செயினுக்கு அறுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. உங்க வீட்டுல ஒண்ணும் இருக்காது, இருந்தாலும் நீங்க யூடியூபருங்கிறனால உங்கள்ட்ட இது இருக்கும் அது இருக்கும்னு நினைச்சு அறுத்து போட்டுட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு உள்ள படுக்க வைக்கிறீங்க என்னை அடக்கம்னு அவர் தான் எங்களுக்கு அந்த இதை பயமே புடிச்சு விட்டாரு.
ஆமா, இல்ல அவர் சொன்னது நியாயம்தான்.
நான் சொன்னேன், ஏன் ஆஹ் என்னன்னா அப்படி எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு.
அவர் சொன்னது உள்ளே வரல அவரு.
உண்மையதாம்மா சொல்றேன்.
அவர் வெளியிலே உட்கார்ந்துட்டு கொண்டு வந்த பைய கூட வெளியிலே வச்சுக்கிட்டு அங்கேயே உட்கார்ந்து இருந்தாரு.
ஒரு நாள் நாங்க கட்டாயப்படுத்தி பரவாயில்ல நான் வாங்க உள்ள வந்து படுங்க, நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்க படுக்க வச்ச அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு தான் சாப்பிடும்போது இந்த வார்த்தையை சொன்னாரு.
நீங்க கழுத்தை அறுத்து போட்டு அறுத்து போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி வாங்கன்னு கூப்பிட்டு வச்சுட்டு
நீங்க செய்யற செயல் எல்லாம் எனக்கு ஆச்சரியத்தை தான் மூட்டுது, இந்த காலத்துல இப்படி ஒரு புருஷன் பொண்டாட்டி இருக்காங்களா, இப்படி ஆளுகள் இருக்காங்களான்னு சொல்லி எங்களை பெருமையாவும் புகழ்ந்துகிட்டு அதே சமயம் எங்களுக்கு புத்திமையையும் சொல்லிட்டு தான் போனாங்க.
அறிவுரையும் சொல்லிட்டு போனார். ஆமா,
அப்ப அவங்கள்ட்ட நாங்க கேட்டாலும் எங்களுக்குள்ள நாங்க உணர்ந்த ஒரு தருணம் தான் அந்த தருணம். ஆமா நிஜம்தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். ஏன்னா நம்ம உறவுகள் எத்தனையோ பேர் வந்து நம்ம வீட்டுல தங்கியிருக்காங்க, இங்க இருந்திருக்கோம், எல்லாருமே நல்லவங்க தான் வந்திருக்காங்க இது வரைக்கும். இப்ப வந்துட்டு போனவங்க அடக்கம் வரைக்கும் நல்லவங்க தான் வந்திருக்காங்க. நம்ம வர்றவங்க யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது.
முடியாது, கண்டிப்பா முடியாது,
ஆனா வர்றவங்க எல்லாரும் நம்ம பேரை வச்சுக்கிட்டு நல்லவங்க தான் வர்றாங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது இல்ல, அதுக்காகத்தான்.
ஆஹ் அதை விட்டு ஒண்ணு எங்க சேஃப்டி, இன்னொன்னு எங்களை வச்சு உங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது. ஆஹ்
இப்போ நீங்க வந்துடுறீங்க, யாராவது வர்றீங்க, இங்க வந்து இருக்க நிக்கும் போது இங்க வாங்க யாரு என்னன்னு ஒரு போலீஸ்காரங்களோ இந்த கமிட்டி ஏரியால இருக்கவங்களோ வந்து நீங்க என்ன யாரு என்ன ஏதுன்னு ஒரு விசாரிக்கும் போது, எங்க முன்னாடி உங்களை விசாரிக்கும் போதோ இல்ல எங்களால உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது எங்களுக்கும் அது பெரிய ஒரு மன உளைச்சலாவே இருக்கும். உங்களுக்கும் இந்த இவங்களை பார்க்க போன இடத்துல எங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸாவே இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த விஷயத்த சொன்னோம். ஓகேங்களா?
அதனாலதான் யாரும் இப்போதைக்கெல்லாம் தேடி வராதீங்க, ஆஹ் பாத்துக்கலாம், நம்ம எங்க போயிட போறோம், இங்க தானே இருக்கிறோம், பாத்துக்கலாம்னு சொல்றது. மத்தபடி நாங்க பெரிய அவங்க இவங்கெல்லாம் நினைக்கலங்க. நம்ம எல்லாரும் கருதளவும் யோசிச்சுட்டு தான் அந்த பதில் சொன்னது, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆஹ் திருப்பி புலி கதையை பத்தி பேசுவோம்.
இந்த புலி கதையை பத்தி இதை அதான் பார்த்தேன். <clears throat> புலிக்கதையை பத்தி சொல்லுங்க, புலிக்கதை என்னாச்சு, என்னத்துக்கு திடீர்னு நீங்க வீடியோ போட்டீங்க, அதை ஆஃப் டெலிட் பண்ணிட்டீங்க, திருப்பி ரொம்ப பதட்டமாவே பேசி நீங்க ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. சாந்தாக்கா முகத்துல பதட்டம் தெரிஞ்சுச்சு, வந்தவங்க திட்டுனாங்களா, அடிச்சாங்களா, ஜெயில போட்டுட்டாங்களா, என்னென்னமோலாம் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல. புலி வந்த வீடியோ போட்டிருந்தோம் பாத்தீங்களா, உடனே அங்கிருந்து வந்து ஆஹ் ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல இருந்து நைட்டுக்கு ஒரு எத்தனை மணி இருக்கும், ஒரு ஏழு எட்டு மணி இருக்கும் அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி. ஆஹ் அதாவது பழைய புலி வந்த வீடியோ போட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல இருந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே தான் வந்தாங்க. வந்த இடத்துல நீங்க சேஃப் தானே, அதாவது உங்க உறவுகள்ல, நம்ம உறவுகள்ல இருக்க வெளிநாட்டுல இருந்து, சென்னையில இருந்து, நிறைய பெங்களூர்ல இருந்து, நிறைய இடத்துல இருந்து இங்க இருக்க கலெக்டரேட்டுக்கும் வைல்ட் லைஃபுக்கும் நிறைய பேத்துக்கு தனிப்பட்ட முறையில மெசேஜ் கம்ப்ளைண்ட்னு பெட்டிஷன் மாதிரி போட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்க ராஜாண்ணா சாந்தாக்கா வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்க, தயவு செஞ்சு நீங்க அவங்கள போய் சேவ் பண்ணுங்க, சேவ் பண்ணுங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, தெரியப்படுத்துங்கன்ற மாதிரி பெட்டிஷன் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க தயவு செஞ்சு ஒரு நாங்க சேஃபா தான் இருக்கோம் அப்படின்றத வச்சு நீங்க சேஃபா தான் இருக்கோம்னு நீங்க ஒரு வீடியோ போட்டுருங்க, அந்த அந்த வீடியோவை நீங்க டெலீட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எங்க கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணாம நீங்க யூடியூப்ல அந்த வீடியோ போட்டது தவறுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
தப்பு.
அது
இனிமேல் அப்ப நான் சொன்னேன், இனிமேல் அது நான் தாங்க செஞ்சேன். முத்து இருந்திருந்தா கண்டிப்பா அதை நான் செஞ்சிருக்க மாட்டேன். முத்து இல்லாதனால அதை நான் செஞ்சுட்டேன். உடனே அதுக்கு நான் சாரி கேட்டேன். சாரி கேட்டுட்டு சாரி நான் டெலீட் பண்ணிக்கிறேன், டெலீட் பண்ணிக்கிறேன் சார், இனிமேல் அது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க டெலீட் பண்ணிட்டோங்க.
சாரிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், பிரச்சனை ஒண்ணும் இல்ல, இருந்தாலும் ம் அது பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நீங்க சேஃப் தான் அப்படின்றத ஒரு வீடியோவை போட்டுருங்க, இல்லாட்டி ஆஹ் மேலிடத்துல இருந்து நிறைய ப்ரெஷர் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேங்க நாங்க போட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுவும் இல்லாம அவங்க அங்கனக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கும்போது நிறைய மெசேஜஸ் ஃபோன் பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாங்க நம்ம ஒரு போட்டோ எடுத்துக்குவோம், போட்டோ எடுத்து நான் வாட்ஸ்அப்ல விட்டா தான் அவங்க சமாதானமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பி வச்சாங்க கலெக்டரேட்டுக்கு. அதனால நம்ம அந்த டயத்துல நம்ம உறவுகளுக்கு நம்ம அந்த ஷார்ட்ஸ் மூலமா வேகமா போகட்டும் அப்படின்றதுக்காக ஷார்ட்ஸ் மூலமா நன்றி சொன்னாலும், இப்ப இந்த வீடியோல உங்க அதாவது நம்ம மேல அக்கறைப்பட்டு ராஜான்னா சாந்தாக்கா வந்து ரொம்ப ஒரு சேஃப் இல்லாம இருக்காங்க. நாங்க சேஃபா தான் இருக்கிறோம், இருந்தாலும் சேஃப் இல்லாம இருக்காங்களோ, உயிருக்கு எதுவும் உத்தரவாதம் இல்லையோ, ஏதாவது பிரச்சனையோ என்னமோன்னு ஆஹ் துடிச்சு போய் நிறைய பேர் அந்த ஆஹ் எப்படி சொல்றது, அந்த முன்கருதல் எடுத்தது, அந்த பெட்டிஷன் போடாத இதெல்லாம் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி தான் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஆஹ் இப்ப நான் வந்து என் அண்ணன் தம்பிகிட்டையும், இப்ப சாந்தா கிட்டையும், என் பிள்ளைகிட்டையும், எங்க அம்மா கிட்டையும், எங்க அக்கா தங்கச்சிகள்கிட்டையும் இப்ப நான் என்னை சார்ந்தவர்களை பத்தி கவலைப்படுறதும் ஒரு பதறதும் வேற, அது ரத்த சம்பந்தம். ஆஹ் இன்னொன்னு மனைவி, இன்னொன்னு என் பிள்ளைங்க அப்படின்ற ஒரு ரத்த சம்பந்தத்தையும் தொப்புள் கொடி உறவுலையும் நான் பதறது வேற. ஒரு வீடியோ மட்டுமே பார்த்து நம்ம அதிக அன்பு வச்சு
நம்ம மேல அதிக அன்பு வச்சு எங்களுக்கு ஒண்ணுன்னு உடனே துடிக்கக்கூடிய அந்த உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அதான் அந்த இப்ப இந்த வீடியோ இந்த கமெண்ட் பாத்தீங்களா, அவங்க ரொம்ப ஆட்டிடியூடுன்னு அவங்க சாதாரணமா போட்டாங்க. சரி அவங்க சாதாரணமா கூட எழுதிருக்கலாம், என்ன ஆட்டிடியூட நீ பார்த்த, தயவு செஞ்சு போ, அக்காவோட குணமே அப்படித்தான்.
அந்த செகண்ட் போய் டக்குன்னு துடிக்குது பாத்தீங்களா? ஆஹ் உங்க அது அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றினா ரொம்ப நன்றி.
எங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்ட உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஆஹ்
புரியாதவங்க கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க, புரியாத மொத்தம் புரியலைன்னா விட்டு விலகிக்குவாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
விட்டு விலகிக்குவாங்க, அவ்வளவுதான். நாம அது அதாவது அவங்க ஒரு ஒரு நம்மளை புரிஞ்சுக்காதவங்க அவங்களா விட்டு விலகிறத விட நம்ம விட்டு நாலடி நல்ல நம்ம விலகிறதாங்க நமக்கு நல்லது.
ஆஹ்
அதாவது இப்போ நான் என்ன புரிஞ்சுக்கல, எங்க எங்களை என்ன வச்சுக்கோங்களேன், எங்களை புரிஞ்சுக்கல, வெளிப்படையா சொல்லணும்னால எங்களை புரிஞ்சுக்காம விலகி போன யாருக்கிட்டையுமே நம்ம கிட்ட போகாம இருக்கிறதா நல்லது.
விண்ட செவரும் உடஞ்ச கிளாஸையும் நம்ம என்னதான் ஒட்ட வச்சாலும் அது ஒட்டினது வெளியே வெளியில இருக்கவங்களுக்கு நல்லா தெரியுங்க.
கண்டிப்பா.
அதே சமயம் நமக்கு அந்த விண்ட செவரை பூசி வச்சிருக்க இடத்துல போய் சாஞ்சினோம்னா ஐயோ இப்ப இந்த செவரு விழுந்துருமோன்னு ஒரு ஃபீல் ஆகும் நமக்கு. அதே மாதிரி உடஞ்ச கிளாஸ்ல ஏதாவது நம்ம பொருள் எடுத்தாலும் ஏற்கனவே உடஞ்ச கிளாஸ் ஆச்சே மறுபடியும் உடஞ்சிருமோ உடஞ்சிருமோன்னு ஒரு பயம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ உடஞ்சது உடஞ்சதாவே இருக்கட்டும், அதை தூர தள்ளிடுங்க.
உடனே நம்மளை விட்டுட்டு போன யாரையுமே ஒட்டிக்கணும்னு நினைச்சுக்காதீங்க. நம்மளை புரியாம போனவங்க போட்டோம், புரிஞ்சு வர்றவங்க நம்ம கிட்ட பேசட்டும். ஸோ அதனால ஆஹ் சொன்னது
அதாவது உடஞ்ச பொருளை தூர போட்டுட்டு நல்ல பொருளை வச்சு நல்ல ரீதியில வாழுங்கன்றத நாங்க சுருக்கமா சொல்லியிருக்கோம்.
ஆமா, நல்ல பொருளுமே சில வருஷ காலத்துல உடையும். உடைஞ்சதை நம்ம ஒட்டிக்க நினைக்க வேண்டாம்னு தான் என்னோட தாட்டு.
ம். அதத்தான் ரைட் ரைட் ரைட்.
நம்மளை பிடிக்கலாம ஒட்டிட்டு விலகிட்டு போறவங்கள விட்டுறணும் நம்ம. ஆஹ் அதுதான் என்னோட தாட்டு. இன்னொன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அக்கா எப்ப பார்த்தாலும் ரூடாவே பேசுறீங்களே அப்படின்னு கேக்குறீங்க. சில இடத்துல நம்ம ரூடா பேசினா மட்டும்தான் நம்ம ரூட்டு கிளியர் ஆகும். ஆஹ் நம்ம ரூட்டு கிளியர் ஆகணும்னா எந்தெந்த இடத்துல நம்ம ரூடா இருக்கணுமோ அந்தந்த இடத்துல நம்ம ரூடா இருந்தா மட்டும்தான் முடியும்.
ஓ!
ஸோ நாங்க ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, மறந்துடுங்க.
ம். வழக்கம் போல உள்ள கமெண்ட் வழக்கம் போல உள்ளத நாங்க சொல்லிடுறோம். நீங்க பேசுறத கமெண்ட்ல சொல்லி விடுங்க. ஓகேவா?
ஆமா, என்ன ஏதுங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கேள்விகள் கேட்க வேண்டியிருந்தா கேள்வி கேளுங்க.
அதாவது கேள்விகள் கேட்க வேண்டியதான கேள்வி கேளுங்க. புடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? சரி ஓகேங்க. ரொம்ப அறுக்க விரும்பல. ஓகேங்க. பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.